திடீர் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டோர் இழப்பீடிற்கு மனு செய்யலாம் என அன்வார் தகவல். பிராய் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தை மீண்டும் நிர்வாகத்திடமே ஒப்படைத்த இந்து அறப்பணி வாரியம். கீக் தொழில் துறையினரை பாதுகாக்க ஆணையம் தேவை, டத்தோ நாதன் வலியுறுத்து. மடானி புத்தக வவுச்சர்களை மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் மாணவர்கள் பயன்படுத்திக் கொண்டனர். எஸ்பிஎம் முடிந்தவர்களில் எட்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது இந்திய மாணவர்களுக்கு இவ்வாண்டு பொது உயர் கல்விக் கூடங்களில் வாய்ப்பு. பினாங்கு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் மீண்டும் அதன் நிர்வாகத்திடமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாரப்பூர்வமாக ஆலயத்தை தங்களிடம் ஒப்படைத்து வாக்குறுதியை நிறைவேற்றியதாக தேவஸ்தான தலைவர் எம் பி ஐயப்பன் தெரிவித்தார். ஆலயம் திரும்ப கிடைக்க வழிவகுத்த பிராய் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு, இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவர் ஆர் எஸ் என் ராயர், இதர ஆணையர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இவ்வேளையில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக வீடியோ வாயிலாக ஐயப்பன் கூறினார். ஆலய நிர்வாகத்துக்கும் அறப்பணி வாரியத்துக்கும் இடையில் சில விஷயங்கள் இணக்கம் காணப்பட்டதை அடுத்து ஆலயம் சுமூகமாக கைமாறியுள்ளது.
பிறையில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் தேவஸ்தானம் சற்றேறக்குறைய நூற்றி முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். சிறப்புமிக்க இந்த ஆலயம் பல நிர்வாகஸ்தர்களால் நிர்வாகம் செய்யப்பட்டு படிப்படியாக எங்கள் காலத்தில் எங்கள் கைக்கு இப்போ வந்திருக்கிறது. அன்றைய இந்து அறப்பணி வாரியத்தின் பொறுப்பாளர்கள் ஆலயத்தை கையகப்படுத்தினார்கள். நாங்கள் மனம் வருந்தி பல போராட்டங்கள், சுமார் பத்து வருட காலம் போராட்டம் நடத்தினோம். பல வழக்குகளை சந்தித்தோம். சில சமயம் நாங்கள் வழக்கில் வெற்றி பெற்றாலும் இறுதியில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி இந்த ஆலயம் இந்து அறப்பணி வாரியத்துக்கு சொந்தம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது.
அறப்பணி வாரியத்திற்கு எதிராக தொடுத்துள்ள நீதிமன்ற வழக்கை திரும்பப் பெறுவது, சங்க பதிவிலாக்காவில் ஆலயத்தை பதிவது, ஆண்டு பொதுக்கூட்டத்தை நடத்துவது, புதிய வங்கி கணக்கை திறப்பது ஆகிய நான்கு நிபந்தனைகளுக்கும் தேவஸ்தானம் ஒப்புக்கொண்டதாக ஐயப்பன் கூறினார். அம்முயற்சியை முன்னெடுத்து வெற்றிகரமாக நிறைவேற்றிய பெருமை டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமுவையே சேரும் என்றார் அவர். பழைய நிர்வாகத்தினரின் செயல்பாடுகளால் முன்னதாக பதிவு ரத்தான ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தை பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் கையகப்படுத்தியது.
அதை எதிர்த்து பத்தாண்டுகளாக அடுத்து பொறுப்புக்கு வந்த நிர்வாகத்தினர் சட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் தற்போது ஒரு வழியாக சுமூக தீர்வு எட்டப்பட்டுள்ளது. பழைய நிர்வாகத்தின் முறையற்ற மேலாண்மையால் அறப்பணி வாரியத்தின் கீழ் கொண்டுவரப்பட்ட ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தையும் அதன் நிலத்தையும் தனியார் அமைப்புக்கு மாற்ற திட்டமிடப்பட்டிருப்பது குறித்து உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி நேற்று கவலை தெரிவித்திருந்தார். ஆலயங்களை தனியார் அமைப்புகளுக்கு தாரை வார்ப்பதென்பது இந்துக்களின் நலன்களை பாதுகாக்கும் அறப்பணி வாரியத்தின் நோக்கத்தையே சீர்குலைப்பதாக அதன் முன்னாள் தலைவருமான ராமசாமி முகநூல் வாயிலாக கூறியிருந்தார். உணவு விநியோகம், பொருள் பட்டுவாடா உட்பட கீக் தொழில் துறையில் ஈடுபடுவோரின் நலனை பாதுகாக்கவும் அவர்களின் பங்கேற்பு நிலைத்தன்மையாக இருக்கவும் தனி ஆணையம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டுமென மலேசிய உற்பத்தியாளர் கூட்டமைப்பான எஃப் எம் எம்மின் தொழிலாளர் மூலாதார குழுவின் தலைவர் டத்தோ நாதன் கே சுப்பையா வலியுறுத்தினார். போக்குவரத்து, டெலிவரி சேவைகள் மற்றும் சுய தொழிலில் போன்ற துறைகளின் நூற்றுக்கணக்கான மக்களை வேலைவாய்ப்பில் ஈடுபடுத்தி நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் முக்கிய தூணாக கீக் தொழில்துறை வளர்த்துள்ளது. தற்போது இருக்கும் சட்டங்களில் போதுமான பாதுகாப்பு இல்லாததால் கீக் தொழிலாளர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே கீக் தொழிலாளர்கள் ஆணையத்தை உருவாக்குவதில் மனிதவள அமைச்சு, தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு அமைச்சின் கீழ் கீக் தொழிலாளர்களின் ஆணையம் இருக்க வேண்டும். கீக் தொழிலாளர்கள் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றிய போதிலும் இ பி எஃப் மற்றும் சொக்சோ போன்ற சமூக பாதுகாப்பு வசதியின்றி இருக்கின்றனர். இதனால் குறைந்தபட்ச ஊதியம், காப்பீடு மற்றும் வேலை சம்பந்தமான சலுகைகளை பெற முடியாத சூழ்நிலைக்கும் அவர்கள் உள்ளாகியுள்ளனர். சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேசியா போன்ற ஆசியான் நாடுகள் கீக் தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. அந்த அணுகுமுறையை மலேசியாவும் பின்பற்ற வேண்டும் என நாதன் வெளியிட்ட அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளார். நாடு முழுவதிலும் தொடக்கப் பள்ளிகளைச் சேர்ந்த நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் ஐம்பது ரிங்கேட், இடைநிலை பள்ளி, தொழிற்கல்லூரிகள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் பயில்வோர் நூறு ரிங்கேட்டிற்கான மடானி புத்தக வவுச்சர்களை பெற்றுக் கொண்டவர்களின் எண்ணிக்கை மூன்று புள்ளி இரண்டு மில்லியனை எட்டியுள்ளது. முப்பத்து ஓராம் தேதி முதல் வவுச்சர்களை கொடுத்து புத்தகங்களை வாங்குவதற்கு தகுதி பெற்ற மொத்தம் மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் மாணவர்களில் அந்த எண்ணிக்கை தொன்னூற்று ஓரு விழுக்காடை குறிக்கிறது. டிசம்பர் முப்பத்து ஓராம் தேதிக்குள் தகுதியான மாணவர்களில் நூறு சதவீதம் பேர் இந்த மடானி வவுச்சர்களை பயன்படுத்திக் கொள்வார்கள் என கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் நம்பிக்கை தெரிவித்தார். வவுச்சர்களை பயன்படுத்தி புத்தகங்கள் வாங்கிக் கொள்வதற்கு இன்னும் இருபத்தி எட்டு நாட்கள் உள்ளன. எனவே இந்த வசதியை நூறு விழுக்காடு மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என நம்புகிறோம். தற்போது வவுச்சர்களை மீட்டுக் கொண்ட மாணவர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை தொன்னூற்று ஓரு விழுக்காடை எட்டியுள்ளதாக ஃபட்லினா கூறினார். ஆனால் சில மாநிலங்கள் மற்றும் நாடாளுமன்ற தொகுதிகளில் இது நூறு விழுக்காடை அடைந்துள்ளது.
எஸ்பிஎம் முடித்தவர்களில் இந்த ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தைந்து நடப்பு கல்வியாண்டில் மொத்தம் எட்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது இந்திய மாணவர்கள் உள்நாட்டு பொது உயர் கல்விக்கூடங்களில் சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். பொது பல்கலைக்கழகங்கள், பாலிடெக்னிக் எனப்படும் தொழில் பயிற்சி கல்லூரிகள், சமூக கல்லூரிகள் ஆகியவற்றை அவ்வெண்ணிக்கை உட்படுத்தியுள்ளது. அதே சமயம் எஸ்டிபிஎம் மற்றும் அதற்கு ஈடான படிப்பை முடித்தவர்களில் நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு இந்திய மாணவர்களுக்கு நடப்பு கல்வியாண்டில் அரசு உயர் கல்வி கூடங்களில் சேர வாய்ப்பு வழங்கப்பட்டது. நாடாளுமன்ற மேலவையின் கேள்வி நேரத்தின் போது வழங்கிய பதிலில் கல்வி அமைச்சு அவ்விவரங்களை பகிர்ந்து கொண்டது. நடப்பு கல்வியாண்டில் அரசாங்க பல்கலைக்கழகங்கள், தொழில் பயிற்சி கல்லூரிகள் மற்றும் சமூக கல்லூரிகளில் இந்திய மாணவர்களின் சேர்க்கை குறித்து செனட்டர் டத்தோ சிவராஜ் சந்திரன் கேட்ட கேள்விக்கு அமைச்சு பதிலளித்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சமூக நலத்துறை மற்றும் அரசு நிறுவனங்கள் மூலம் இழப்பீடு பெற மனு செய்யலாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ Anwar இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். திடீர் வெள்ளத்தால் ஏற்படும் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படுவதில்லை என்று தவறான புரிதல் இருக்கிறது. இந்த திடீர் வெள்ளம் குறித்து சேதம் கண்டறியப்பட்டால் அது கால்நடைகள் அல்லது வீட்டில் உள்ள பிற வசதிகளில் ஏற்பட்ட இழப்பு தொடர்பாக சமூக நலத்துறை இதர அரசு இயந்திரங்கள் மூலம் விண்ணப்பிக்க உண்மையில் இடம் உள்ளது என Anwar சுட்டிக்காட்டினார். இழப்பீடுகளை அரசாங்கம் பரிசீலிக்கும், ஆனால் அதை அவசரப்படுத்த முடியாது. ஏனெனில் அது செயல்முறை மற்றும் பதிவுகளை பின்பற்ற வேண்டும் என்று இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தின் போது Anwar தெரிவித்தார்.